வணக்கம். மின்மாற்றி மாற்றி முறையாக மின்சாரம் வழங்காத மின்சார வாரியத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam Jayankondam அடுத்துள்ள கள்ளத்தூர் அண்ணா நகர் பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் நெசவு தொழில் செய்து வருகின்றனர். குறைந்த மின் அழுத்தம் உள்ள மின்மாற்றி அடிக்கடி மின் வாரியத்தினர் பழுது நீக்கி பழுது நீக்கி சீர் செய்து வந்தனர். இருப்பினும் பழுதடைந்த மின்மாற்றியால் பயன் இல்லாத சூழல் ஏற்பட்டது. இதனால் கள்ளத்தூர் அண்ணா நகர் பகுதியில் குறைந்த மின் அழுத்தத்தால் மின்சாதன பொருட்கள் பழுது ஏற்பட்டது. போதிய மின்சாரம் இல்லாததால் மின் விளக்குகள் எரியாமலும் போன் சார்ஜர் கூட ஏற்ற முடியாத சூழலில் இருந்து வந்தது. மேலும் நெசவு தொழில் செய்ய முடியாமலும் இரவில் தூங்க முடியாமலும் குழந்தைகள் முதியவர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டில் மின் மோட்டார் மூலம் தண்ணீர் ஏற்ற முடியாததால் குடிநீர் தட்டுப்பாடும் அப்பகுதியில் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் மின்சார வாரியத்தை கண்டித்து ஜெயங்கொண்டம் விருத்தாசலம் தேசிய நெடுஞ்சாலையில் கள்ளத்தூர் பஸ் பேருந்து நிலையம் அருகே சாலை மறியலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த ஜெயங்கொண்டம் போலீசார் மற்றும் மின்வாரிய அதிகாரிகள் பொதுமக்களிடம் விசாரித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி சமரசம் ஏற்பட்டு பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டனர். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம் என பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
மாவட்டம். என்னுடைய பெயர் சுகன்யா. நான் கல்லாத்தூரில் அண்ணா நகரில் வசிச்சுட்டு இருக்கேன். எங்கள் ஏரியாவில் 4 நாளாக கரண்ட்டு சரியான முறைக்கு இல்லை. அதே சமயம் அப்படியே கரண்ட்டு கொடுத்தாலும் பவர் 100க்கு மேலே இருக்கிறது கிடையாது. 4 நாளாக சரியான தூக்கம் கிடையாது. பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நைட்டில் தூங்குறதே இல்லை. ஸ்கூலில் போய் தூங்குறதுனால வீட்டு ஸ்கூலில் எல்லாம் திட்டுறாங்கன்னு வேற சொல்கிறாங்க சார்.
அதனால் என்ன பண்ணிருக்கீங்க?
தண்ணி பிரச்சனை இருக்குது, கரண்ட்டு எதுவுமே கிடையாது. சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
சொல்லுங்கள்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. கரண்ட்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, எதுவுமே எங்களால் ஒரு சாப்பாடு கூட செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் கடையில் தான் வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதனால் நாங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கோம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் சுகன்யா. இதுக்கு எங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும். இது இல்லை, கிட்டத்தட்ட 2-3 வருஷமாகவே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. பவர் பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. மேலதிகாரிகள்கிட்ட எவ்வளவோ பெட்டிஷன் கொடுத்தோம். அந்த பெட்டிஷனுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை, ரெஸ்பான்ஸும் கிடையாது. திருப்பியும் பவர் எங்களுக்கு அப்படியே தான் இருக்குது. இதனால் வீட்டில் உள்ள பொருள்கள் முதற்கொண்டு நிறைய வீணாகுது. எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாமே வீணாகுது. Thank you sir.
மாவட்டம் உடையார்பாளையம் தாலுக்கா கல்லாத்தூர் கிராமம் அண்ணா நகர்லேருந்து பேசுகிறேங்க. ராஜசேகரன் பேசுகிறேங்க. இபி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு. சர்வீஸ் வந்தது வழியாக சர்வீஸ் தான் இருக்குது, ஆனால் கரண்ட் வரல. 100 வருது, 99 வருது, ஃபேன் போட்டால் ஓட மாட்டேங்குது. கொஞ்ச காலமாக அந்த பிரச்சனை இருக்குது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட வாய் மூலமாகவும் எப்படியோ சொல்லி பார்த்தோம். முடிக்கிறேன் முடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, வழியாக முடிக்கல. ஏற்கனவே படித்து இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 4 நாளாக சுத்தமாக கரண்ட்டு கிடையாது. பீஸ் போடுறாங்க நிற்கிது, பீஸ் போடுறாங்க நிற்கிது. பிரச்சனை என்னங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும், டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சதுலேருந்து தான் அந்த பிரச்சனை நடக்குது. வேறு ஒரு சரியில்லாத டிரான்ஸ்ஃபாரத்தை கொண்டு வந்து வச்சுட்டு பீஸ் போடுறாங்க, நிற்கிது, பீஸ் போடுறாங்க, திரும்ப எங்களுக்கு கரண்ட் வர மாட்டேங்குது. 4 நாளாக கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு சிரமமாக இருக்குது, பெரியவங்க தூங்க முடியல, அதாவது சொல்ல முடியாத நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி பார்த்துட்டு தான் திரும்ப நாங்கள் சாலை மறியல் பண்ணோம். எங்களுக்கு இதுக்கு மேற்பட்டாச்சும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறோம். இதுக்கு மேற்பட்டும் அந்த தீர்வு கிடைக்கலனாக்கா மீண்டும் எங்களை சாலை மறியல் பண்ணுறதுக்கு இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தான் காரணம், நாங்கள் காரணம் கிடையாது. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்த்துட்டோம், சொல்லி பார்த்துட்டோம். முடியாத பட்சத்துக்கு தான் எல்லாரும் அரை தூக்கத்திலே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். 4 நாளாக சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கு பிறகு எங்களுக்கு ஏதாவது ஒரு மன உளைச்சல் அதிகமாக இருக்குன்னு சொல்ல போனாக்கா தூக்கம் கிடையாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றி வர வேண்டியா இருக்குது. காலைல நினச்சா பிள்ளைங்களை கிளப்ப முடியல, தண்ணி கிடையாது, இப்போ சார்ஜ் போடுறது கூட கரண்ட்டு கிடையாது, ஏதாவது சிரமமாக இருக்குது. இதுக்கு கூடிய சீக்கிரம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ இல்லை அரசாங்க அதிகாரிகளோ இல்லை வந்து தமிழ்நாடு அரசோ எங்களுக்கு சரியான ஒரு அணுகுமுறையை செஞ்சு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதை எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். ஆர். ராஜசேகரன், கல்லாத்தூர், அண்ணா நகர்.